சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வர பக்தர்களின் கூட்டம் வருடா வருடம் அதிகரிச்சுட்டே தான் வந்துட்டுருக்கு. அதனால் தேவஸ்தானத்திலிருந்து நம்மளுக்கு சில ஃபெசிலிட்டிஸ்களை கொடுத்துட்டே தான் வந்துட்டுருக்காங்க. இப்போது ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் அதிகரிச்சுட்டே வந்துட்டுருக்கு. என்னென்னு பார்த்தா விர்ச்சுவல் க்யூ, அப்புறம் வந்து புக்கிங் அக்கமடேஷன்ஸ், அப்புறமா இந்த பிரசாதம், அப்புறம் வழிபாடு கூட ஆன்லைன்லேயே வந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன ஒரு புதிய ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா, வாட்ஸ்அப்லேயே நம்ம எங்கே இருக்கோம், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் நம்மளுக்கு இருக்குது, எங்கே என்ன கிடைக்குன்றத நம்மளுக்கு இந்த சுவாமி ஏஐ சாட்போட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்லேயே இருக்குது. இதுக்கு நம்ம மெசேஜ் பண்ணி கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து கேரளா சிஎம்மான பினராயி விஜயன் அவர்கள் இதை திறந்து வச்சார். இதை மக்களுக்கு உபயோகப்படுத்தணுன்றதுக்காக கேரளா அரசாங்கமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி உபயோகப்படுத்துறத பார்க்கலாம். முதல்ல சுவாமி சாட்போட், இந்த நம்பர் வந்து 6238008000 அப்படின்ற ஒரு நம்பரை நம்ம சேவ் பண்ணிட்டோம் இல்லை ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் லிங்க் ஒன்று இருக்கும், பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் கூட இருக்கும். அப்புறமா நம்ம சேட்டுக்கு போய் ஹலோ இல்லை ஆய் அப்படின்னு டைப் பண்ணி சென்ட் பண்ணால், சுவாமி சரணம் ஐயப்பா, please select a language to interact with me அப்படின்னா எந்த மொழி வேணுமோ அந்த மொழியை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, தமிழ், கன்னடா, இப்படி நிறைய லாங்குவேஜஸ் அதில் இருக்கும். நம்மளுக்கு எந்த லாங்குவேஜஸ் வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணலாம். நான் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட்டை ஒன்று சென்ட் பண்ணுவாங்க. நமஸ்காரம், I'm your WhatsApp travel guide for Sabarimala. Sabarimala சன்னிதானத்தில் plastic அல்லது துணிகளை எரியக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கை மெசேஜ் கூட நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து கீழே வந்தால் ஒரு 3 ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. Temple services, report and emergency, inquiry. நம்ம டெம்பிள் சர்வீஸ் பார்க்கலாம். இப்போது temple opening times, booking and accommodation, list of எடத்தவளம்ஸ், nearby temples அப்படின்ற ஒரு 4 ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. நம்ம முதல் ஆப்ஷனை வந்து சென்ட் பண்ணலாம். ஒன்று அனுப்புகிறேன். அதில் வந்து சபரிமலை சன்னிதானத்தோட நடை திறக்கிறதும் நடை அடைக்கிறதும் டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க. காலையில் 3 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும், அப்புறம் சாயங்காலம் 3 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் நம்மளுக்கு சன்னிதானம் ஐயப்பனோட தரிசனம் கிடைக்கும். என்ன பூஜை டைமிங்ஸ்லாம் பார்த்தா, நெய் அபிஷேகம் காலையில் 3:30 மணிக்கு, உஷா பூஜா 7:30 மணி, உச்ச பூஜா மத்தியானம் 12:30 மணி, தீபாராதனா சாயங்காலம் 6:30 மணி, அத்தாழ பூஜா 9:30 மணி, ஹரிவராசனம் 11 மணி.
அப்புறம் கோ பேக் கொடுத்தா புக்கிங் அண்ட் அக்காமடேஷன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ரெண்டில் இருக்குது. நம்ம ரெண்டை டைப் பண்ணி சென்ட் பண்ண போகிறோம். ரெண்டை டைப் பண்ணி சென்ட் பண்ணியாச்சு. கீழே நம்மளுக்கு புக்கிங் அக்கமோடேஷனோட லிங்க் ஒன்று சென்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அக்கமோடேஷன் ஆஃபீஸரோட நம்பர் கூட சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம எந்த தேதிக்கு நம்மளுக்கு ரூம் வேணுமோ சபரிமலை சன்னிதானத்தில் நம்ம அந்த தேதிக்கு புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து கோ பேக் ஆப்ஷன் கொடுக்குறோம். இங்கே வந்து மறுபடியும் நம்மளுக்கு எந்த ஆப்ஷன் காட்டுச்சோ அந்த ஆப்ஷனை காட்டும். லிஸ்ட் ஆஃப் இடத்தவளம்ஸ் அப்படின்னா வந்து நம்மளுக்கு எங்கெங்கே ஒரு 8 இடத்துல நம்மளுக்கு வந்து தங்கும் விடுதிகள், இந்த சாமிங்கெல்லாம் வந்து தங்குறதுக்கு வசதி, பெட்டு, அப்புறம் வந்து டீ, டிஃபன், காஃபி, அப்புறம் தண்ணீர், இந்த மாதிரியான ஒரு வசதியை நம்மளுக்கு உண்டாக்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து பந்தளம், கோணி, வடசேரிக்கரா, பத்தனம்திட்டா, அரியூர், மலையாளப்புழா, அரன்முளா, எலந்தூர், திருவள்ளா, ராணி, பெருநடா அப்படின்ற ஒரு 8 இடத்துல நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸை கொடுத்துருக்காங்க. நம்ம மறுபடியும் கோ பேக் ஆப்ஷனை கொடுத்து 9 டைப் பண்ணி சென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷனாக வந்து நியர்பை டெம்பிள்ஸ், கிட்ட நம்மளுக்கு எந்தெந்த கோவில் இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக 4 நம்ம டைப் பண்ணி சென்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எந்தெந்த கோவில் நம்மளுக்கு கிட்ட இருக்குன்றத காமிக்கும். ஸ்ரீ ஐயப்பன் டெம்பிள் எருமேலி 46 கிலோமீட்டர், ஸ்ரீ வடக்கும்நாதா டெம்பிள் திரிச்சூர் 197 கிலோமீட்டர், ஸ்ரீ சங்கராச்சாரியா டெம்பிள் காலடி 147, மலையாளப்புழா தேவி டெம்பிள் 62, ஆரன்முளா பார்த்தசாரதி டெம்பிள் 75, அச்சன்கோவில் 112, ஆரியன்காவு 134, குளத்துப்புழா டெம்பிள் 131, நிலக்கல் மகாதேவா டெம்பிள் 19 கிலோமீட்டர், பந்தளம் வலிய கோயிக்கல் டெம்பிள் 81, வாவர் ஜும்மா மசூதி 46. இது எல்லாமே வந்து நிலக்கல்லேருந்து பம்பாலேருந்து நம்மளுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு காமிக்கும். அடுத்ததாக வந்து 3 இன்கொயரியை நம்ம பார்க்கலாம். இதில் வந்து food chat rate, KSRTC bus timings, near stations, medical helpline, police helpline, food safety helpline, fire force helpline. நம்ம வந்து முதல்ல ஃபுட் சாட்டை பார்க்கலாம். என்னென்ன சாப்பாடெலாம் எவ்வளோ ரேட் இருக்குன்றத கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இதில் வந்து சன்னிதானத்துலேயும் பம்பா நிலக்கல்லையும் மற்ற இடங்கள்லையும் எவ்வளோ இருக்குது, ஒரு டீ காஃபி டிஃபனோட விலை எவ்வளோ இருக்குன்றத நம்மளுக்கு தோராயமாக போட்டிருக்காங்க. டீ, போண்டா, பஜ்ஜி, தோசா, பூரி, பரோட்டா இந்த மாதிரியான நிறைய ஐட்டம்களை நம்மளுக்கு இதில் லிஸ்ட்டாக கொடுத்து ஒரு 40 ஐட்டம் லிஸ்ட்டாக கொடுத்து அதோட ப்ரைஸு எங்கெங்கே எந்தெந்த விலைக்கு விற்குன்றத ஒரு ஃபுட் சாட் கம்ப்ளீட் ரேட்டை நம்மளுக்கு ஃபோட்டோவோட சென்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து KSRTC bus timings. Bus timings இது ரொம்பவே முக்கியம். ஏன்னா எந்த டைமுக்கு போனாலும் பஸ்ஸே கிடைக்கிறது இல்லை அங்கே.
இதெல்லாம் வந்து பம்பாலேருந்து நிலக்கல், பத்தனம்திட்டா, செங்கன்னூர், கொட்டாயம், குமுளி, திருவேன்றம், கொட்டாரக்கரை, எர்ணாகுளம் இந்த இடத்துங்களுக்கு 5 நிமிஷம், 15 நிமிஷம், 30 நிமிஷன்ற ஒரு டைமிங் லிமிட்ஸில் உங்களுக்கு வந்து பஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டைமிங்ஸ்குள்ளே கிடைக்கும். இன்கேஸ் எக்ஸ்ட்ராவாக கூட பஸ் விட்டுருக்கலாம். இப்பொழுதுக்கு எவ்வளோவா இருக்குது. அடுத்து கோ பேக் ஆப்ஷன் கொடுத்தா கீழே வந்து நம்மளுக்கு மறுபடியும் என்ன காட்டும், நியர் ஸ்டேஷன்ஸ், ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், பஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கலாம். ரயில்வே ஸ்டேஷன் எங்கெங்கே இருக்குன்னா, Chengannur railway station 86 kilometre, Thiruvalla railway station 90 kilometre, Kottayam station 96 kilometre. இந்த 3 ஸ்டேஷன் தான் நியர்பை இருக்குது, ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. ஸோ நம்ம மறுபடியும் கோ பேக் ஆப்ஷன் கொடுத்தோம்னா ஏர்போர்ட் நம்மளுக்கு கிட்ட இருக்கிறது வந்து திருவேண்டரம் ஏர்போர்ட், கொச்சி ஏர்போர்ட், இந்த 2 ஏர்போர்ட் தான் இருக்குது. திருவேண்டரம் வந்து 170, கொச்சி வந்து 154. ஸோ மறுபடியும் கோ பேக் ஆப்ஷன் கொடுத்தா பஸ் ஸ்டேஷன்ஸ் வந்து நிறையவே இருக்கும்னு நினைக்கிறேன். So Adoor bus station, Pathanamthitta bus station, Pandalam, Chengannur, Thiruvalla, Kottayam, Ranni, Kottarakkara, Erumeli அப்படின்ற ஒரு 9 பஸ் ஸ்டேஷன்ஸ் அப்படின்னா வந்து ஒரு பஸ் ஸ்டாப்போட நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எத்தனை கிலோமீட்டர் ஆகும், எங்கெங்கே பஸ்ஸஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டேஷனோட லிஸ்ட் அமைச்சிருக்காங்க. நம்ம மறுபடியும் கோ பேக் ஆப்ஷனை கொடுத்தா நம்ம மெயின் மெனுக்கு போகலாம். இதில் வந்து மறுபடியும் 3 ஆப்ஷன் கொடுக்குறோம். இன்கொயரிக்கே போகலாம். இதில் வந்து அடுத்ததாக வந்து மெடிக்கல் ஹெல்ப்லைன் அப்படின்னா வந்து நம்மளுக்கு எதனா உடம்புக்கு சரியில்லை அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டப்போ ஒரு ஹெல்ப்லைன் தேவைப்படும் இல்லையா, ஒரு ஹெல்ப் தேவைப்படும், அந்த நம்பரை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து போலீஸ் ஹெல்ப்லைன், ஏதாச்சும் உங்களுக்கு வழியிலையோ இல்லை போகும்போது ஏதாவது திருடு அந்த மாதிரி நடந்தால் ஒரு போலீஸை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து ஹெல்ப் எடுத்துக்கலாம். அந்த ஹெல்ப் நம்பர் கொடுத்துருக்காங்க 14432 அப்படின்றது. அடுத்ததாக வந்து பார்த்தா ஃபுட் சேஃப்டி, ஏதாச்சும் ஹோட்டலில் உங்களுக்கு தேவையில்லாத கண்ணில் பட்டுச்சு இல்லை ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் ஆச்சு ஹோட்டலில் சாப்பிட்டு அப்படின்னா நீங்கள் இந்த ஹெல்ப்லைனுக்கு கூட காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஹெல்ப் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஃபயர் ஃபோர்ஸ், ஏழாவது வந்து ஃபயர் ஃபோர்ஸ், ஏதாச்சும் தீ விபத்து நடந்தால், நடக்காது, நடந்தால் உங்களுக்கு தேவைப்படும் கிட்ட. ஸோ ரெண்டாவது வந்து ரிப்போர்ட் அண்ட் எமர்ஜென்சி, உங்களுக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சியாக இருந்து மெடிக்கல் ஹெல்ப் எதனா வேணும், போலீஸ் ஹெல்ப் எதனா வேணும், ஆக்சிடென்ட் ஆகிடுச்சி, வெஹிக்கலில் நின்றுடுச்சு, பிரேக் டவுன் ஆச்சு, இல்லை பஞ்சர் ஆச்சு, இந்த மாதிரி, இல்லை யாரனா தொலைஞ்சிட்டாங்க, மிஸ்ஸிங் பர்சன், ஃபயர், இந்த மாதிரி ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்கள் உடனடியாக இதுக்கு நீங்கள் ஏஐ சாட் பூட்டில் நீங்கள் வந்து ரிப்ளை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குறுகிய காலத்திலே உங்களுக்கு வந்து ஹெல்ப் கிடைக்கும். ஸோ இதான் சுவாமி சாட் பூட்டோட கம்ப்ளீட்.